Soka Ikeda கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். சோகா என்றால் ஜப்பானிய மொழியில் மதிப்பீடுகளை உருவாக்குதல் என்று பொருள். ஜப்பான் நாட்டின் சிறந்த கல்வியாளர் கவிஞர் தைசாகு இகேதா அவர்களின் பெயரை இணைத்து டாக்டர் சேது குமணன் அவர்கள் இந்த கல்லூரியை நிறுவியிருக்கிறார்கள். கல்விக்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாது என்ற நோக்கத்திலே இங்கே கல்வி கட்டணத்தில் சலுகைகள் தரப்படுகின்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இக்கல்லூரிக்கு இந்திய காந்திய கருத்தாய்வு மையம் சிறந்த கல்வி விருதை வழங்கி இருக்கிறது. இந்த பெருமை வாய்ந்த கல்லூரியின் சார்பாக மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவதிலே மிகவும் பெருமை அடைகிறோம். இன்றைய மாணவ சமுதாயத்திற்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர்கள் யார்? ஏன் ரோல் மாடலாக இருக்க வேண்டியவர்கள் யார்? அவர்களது தந்தையா அல்லது தாயா, இல்லை சமுதாயத்தில் உள்ளவர்களா, அல்லது என் வழி தனி வழி என்று வெற்றி நடை போடும் இளைஞர் இளைஞிகளா? யார் ரோல் மாடல் என்பதுதான் தலைப்பு. நீங்கள் எல்லாரும் பேச போறீங்க, நான் காது கொடுத்து கேட்டுட்டு இருக்க போகிறேன். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொன்னானே பாரதியார், அதே மாதிரி உங்கள் சொற்களெல்லாம் என் காதிலே தேன் வந்து பாய்வது போல் பாய வேண்டும். நான் அதை கேட்க வேண்டும். அதனால் நாடு நலம் பெற வேண்டும்.
ரோல் மாடல் அப்படின்னு எடுத்தாலே நம்ம வெளியில போய் தேட தேவையில்லை. நம்ம அம்மாவே நம்மளுக்கு ஒரு முதல் ரோல் மாடல் தான். அதனால எல்லாமே அம்மா தான் சார், மற்றதெல்லாம் சும்மா.
இப்படி சொல்லிட்டேன்.
ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் முடித்தாலும் நான் பெற்ற கடன் தானே தீராதம்மா. இதுல இருந்து என்ன தெரியுது? நான் யாரை பத்தி பேச போறேன்?
நல்லா பாட தெரியும்னு தெரியுது. சினிமா பாட்டு மட்டும் தான் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல, கர்நாடிக் மியூசிக்.
அப்புறம் ஏன் கர்நாடிக் மியூசிக் பாடலாமே, ஒரு நல்ல பாட்டு பாடக்கூடாதா?
பாடலாமே.
போடுங்க.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையராயிரம் ஆண்டுகள் வாண்டு முந்தையராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே.
பாரதியார் பாட்டு.
அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதிலிருத்தி, வந்தனை கூறி மனதிலிருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ.
இது பாரதியின் பாடல். எங்கள் அப்பா தாத்தாலாம் வாழ்ந்த நாடியா, அவங்கெல்லாம் 1000 விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கிற நாடியான்னு சொல்கிறான். அந்த பாட்டை தேர்ந்தெடுத்து நிகழ்ச்சியுடைய பிள்ளையார் சொல்லியே ரொம்ப கிராண்டாக பண்ணிட்ட. வாழ்க, நல்லா இருக்கு. Very good, very good.
சரி, thank you.
Sir, என் பேர் வந்து முத்துலக்ஷ்மி.
சரி,
இப்போ நான் பிறந்த உடனே பொன் குழந்தை பிறந்துருச்சுன்னு யோசிக்காம என் பொண்ணும் உலகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலக்ஷ்மி ரெட்டி மாதிரி வரணும்னு சொல்லி எனக்கு இந்த பேரை சூட்டி இன்னைக்கு வரைக்கும் என்னை வழி நடத்திட்டு வர்றவர் எங்கள் அப்பா. அவரை தான் சார் நான் முன்னோடியாக பேச வந்திருக்கேன்.
குட். உங்களுக்கு என்ன பேர் வைக்கிறதா இருந்தாங்களா முன்ன?
நான் வந்து கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தேன் சார். அதனால கிருத்திகா, கார்த்திகா, அதுக்கப்புறம் மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயில் பேரை வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க சார்.
ஆ
ஆனால் எங்கள் அப்பா சொன்னார், பொன் குழந்தையா பிறந்தா நிச்சயமாக மருத்துவத்துறையில் அவளை ஒரு பெரிய ஆள் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லியே அந்த பேரை எனக்கு வச்சார் சார். இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அப்பா வந்து என்னை முழு பேர் சொல்லி கூப்பிடுவார். அதுவே எனக்கு ஒரு பெரிய பெருமை சார்.
எல்லாரும் தாயத்தான் சொல்லுவாங்க, தந்தையெல்லாம் விட்டுருவாங்களோ நினச்சேன். நம்ம பாராட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கா, உனக்கு தான் மார்க்கு. என் வீட்டில் கூட என் பொண்ணு என் பிள்ளைகள்லாம் பாருங்கள், நான் வந்தோடனே கப்புன்னு அடங்கிடுவாங்க, பேசவே மாட்டாங்க. அம்மாட்ட தான் எல்லாம் பேசுவாங்க. வந்திருக்கா கேளு ஒன்றாலும். நான் கூட என்னடா அது என்கிட்ட பேச மாட்டேங்கிறான்னா அவ சொல்கிறா, உங்கள் மேலே மரியாதைங்க அப்படிம்பா. அப்போ உன் மேலே மரியாதை இல்லையாண்ணா, என் மேலே அன்புங்க அப்படிம்பா. அதாவது நான் வில்லன், அவ ஹீரோயின் ஆயிடுறாங்க.
அதெல்லாம் இல்லை சார். ஒரு தந்தைங்கிறவருக்கு வந்து பாசத்தை வந்து வெளிக்காட்ட முடியாது.
ஆ
ஏன்னா இந்திய கலாச்சாரம் எப்படி இருக்குன்னா, ஒரு ஆண் அழக்கூடாது, ஒரு ஆண்னா இப்படி தான் இருக்கணும்னு வகுத்துட்டாங்க. அதனால தான் தந்தை வந்து பாசத்தை வெளிக்காட்ட முடியாம இப்படி வந்து அம்மாட்ட சொல்லி சொல்றாரு.
ஓ, very good. ம்
Nobody is perfect in this world. இந்த உலகத்தில் யாருமே பர்ஃபெக்ட் இல்லை சார். நீங்கள் பர்ஃபெக்ட் இல்லை, நான் பர்ஃபெக்ட் இல்லை சார்.
நான் நினைச்சேன் நீங்கள் பெர்ஃபெக்ட் இல்லை, நான் பெர்ஃபெக்ட் இல்லை, இங்கே வந்துருமோன்னு சொல்லிட்டா நீங்களும் பெர்ஃபெக்ட் இல்லைன்னு.
ஆ
யாருமே பர்ஃபெக்ட் இல்லாததுனால நம்ம இவங்கள மாதிரி ஆகணும், இவங்கள மாதிரி போகணும்னு நினைக்கல சார். நான் என் வழி தனி வழி அப்படின்னு பேச வந்திருக்கேன் சார்.
ஒரு
ஏன்
நல்லதோ கெட்டதோ என் வழி தனி வழின்னு போற இல்லையா?
அப்ரஹாம் லிங்கன் கூட சொல்லியிருக்காரு சார், இந்த உலகத்துல பிறந்த எந்த மனுஷனுமே எல்லா விதத்துலையுமே ஒழுக்கமானவனும் கிடையாது, எல்லா விதத்துலையுமே உண்மையானவனும் கிடையாது. ஸோ அவன் அவன் வழியில போனா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் சார்.
சரி, அவன் வழியில் போனால் வழி என்னன்னு காமிக்கிறதுக்கு ஒரு ஆளாவது வேணாமா?
எடுத்துக்கலாம். அம்மா கிட்ட இருந்து எதை எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கணும், அப்பா கிட்ட இருந்து எதை கத்துக்கணுமோ அதை கத்துக்கணும். சமுதாயத்துல நிறைய பேர் இருக்காங்க, அவங்கவுங்க கிட்ட எதை எதை எடுத்துக்கணுமோ எடுத்துக்கணும். அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம வழியில நம்ம போகணும் சார்.
இவங்க எல்லாரும் பேசுறாங்க தாய் தந்தை என்று. இப்படி தாய் தந்தை சேர்ந்த பல குடும்பங்கள் தான் சார் சமுதாயத்துல காணப்படுகிறது. எனக்கு ரோல் மாடலா இருக்கிறவங்க அன்னை தெரேசா. இவங்களும் அநாத பிள்ளைகளும் ஒரு பாடல் மூலம் எப்படி உரையாடுறாங்கன்ற நான் சொல்ல வந்திருக்கேன் சார்.
என்ன பார்த்து பேசு.
அன்னை உன்னை எண்ணி அன்பை நெஞ்சில் வைத்து உந்த நடி வந்தேன் அம்மா, உன்னை அன்றி இங்கு யாரும் இல்லை தாயே, நீதானே எல்லாம் அம்மா என்று பாடுற அநாத பிள்ளைகளுக்கு
சூப்பராக இருக்கு வாய்ஸ்.
அன்னை தெரேசா எப்படி பதில் சொல்லியிருப்பாங்கன்ற அதையும் ஒரு பாடல் மூலமா தர வர்றேன் சார். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்று முன்னோடு, என்ன துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு என்று சொல்லி பல்வேறு பகுதிகளில் இருக்கிற அநாத பிள்ளைகள், ஆதரவற்றவர்கள், முதியோர்கள் எல்லாவரையும் ஒன்றாக சேர்த்து அவங்க வழி நடத்தினாங்க சார். இத்தனைக்கும் அவங்க யூகோஸ்லாவியாவில் பிறந்த ஒரு பெண்மணி 12 வயதுல இறைப்பணியாக தேர்ந்து கொண்டு 16 வயதுல கல்கத்தாவை தன்னுடைய பணியை ஆற்ற வேண்டும் சொல்லி தெரிவு செய்தவங்க சார் அவங்க. இவங்களை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன் சார்.
உங்கள் தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, என்ன விஷயம்?
ஆமாம் சார், நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கேன் சார்.
தேங்கப்பா, எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு வருஷம் தான் சார் ஆகுது.
பரவாயில்ல, இலங்கை தமிழ்ல இன்னும் இலங்கை தமிழில் கொஞ்சம் பேசுங்களேன்.
நான் திருகோணமலையிலேருந்து வரேன் சார். இலங்கையில் நாங்கள் வந்து பேசுகிறேன்னு சொல்ல மாட்டோம் சார், கதைங்கன்னு தான் சொல்லுவோம்.
ம்
நீங்கள் நல்லா கதைப்பீங்களா?
ஆ, நல்லா கதைப்பேன் சார்.
எங்கள் அம்மா எப்படி எனக்கு வித்தியாசமாக தெரியுறா அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் எங்கள் அம்மாவுக்கு 20 வருஷம் கழித்து பிறந்தேன்.
ம்
எனக்கு ஒரு அக்கா இருந்து இறந்து போயிட்டாங்க. 40 நாள்லாம் அந்த குழந்தை இருந்தது. அப்போ வந்து சொன்னாங்களா அந்த டாக்டர், இந்த குழந்தையும் பிழைக்காதுன்னு தான் நினைக்கிறேன், பல பிரச்சனைகள் இருக்குது, அதனால 7 வயசு வரைக்கும் இந்த குழந்தை உயிரோடு இருந்தால் நான் ஃபீஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ம்
7 வயசுக்கு அப்புறம் நான் உயிரோடு இருந்தேன், அந்த டாக்டர் இறந்துட்டாங்க.
ஆ.
அதனால ஃபீஸ் கொடுக்கல.
ஸோ உலகத்திலே இலவசமாக பிறந்தவன்,
ஆமாம், ப்ரெஷியஸ் பேபி.
Free baby.
ஆமாம், முதல்லேருந்து எங்கள் அம்மா வந்து ஒரு தனிப்பட்ட குழந்தைய நான் வளரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ம்
நான் 2 வயசு படிக்கும் போதே எங்கள் அம்மா வந்து அந்த தூளியில் ஆட்டும் போது I am born in India, I play in the Indian soil அப்படிங்கிற ஒரு எஸ்ஸே, அது படித்தா புரியாது, அது பாடும்போது டெய்லி டெய்லி சொல்லி சொல்லி பழக்கம். கிண்டர் கார்டனில் சேர்த்த உடனே முதல் இண்டிபெண்டன்ஸ் டே வந்தது. வந்த உடனே நீ சொல்லணுன்னே கடகடன்னு சொன்ன, அது அர்த்தம் கூட இப்போ எனக்கு தெரியாது. அதாவது எல்லா குழந்தையுமே அறிவாளி தான், ஆனால் வளர்க்குற விதத்தில் தான் இருக்குது.
ம்
நான் 7th standard படிக்கும்போது 11 வயசில் கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்தில் கன்னியாகுமரி இதில் வந்து திருவள்ளுவர் சிலை வச்சாங்க. அப்போ வந்து 22 மாணவர்கள் வந்து திருக்குறள் ஒப்பிச்சாங்க. அவங்க வந்து நேராக ஒப்பிப்பாங்க 1330 திருக்குறளையும் ஃபுல்லாக ஓதி முடிச்ச உடனே என்னாச்சு, அவர் அகமகிழ்ந்து போய் அந்த ஸ்பாட்டில் மாதம் 1000 ரூபாய், யார் யார் சொல்கிறீங்களோ உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறத்துலேருந்தே எங்கள் அம்மா வந்து என்னை விடாமுயற்சியாக 1330 குறளும் நீ படிக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, திருக்குறள் புக் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, நீ படிக்கணும்னு. உட்காந்த உடனே எங்கள் அம்மா சமையல் கட்டு போகும்போது நான் என்ன பண்ணுவேன், உடனே திருக்குறள் புக் எடுத்து பரனில் வச்சிருவேன். அது எனக்கு படிக்கக்கூடாதுன்னு கிடையாது, எனக்கு பயமாக இருக்கும், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே உட்காந்து இந்த மாதத்துக்குள்ளே உனக்கு வரலைன்னா விட்டுறலாம் இதை அப்படின்னு சொன்னாங்க. முதல் மாசத்துலேயே எங்கள் அம்மா கொடுத்த ஊக்கத்தினால நான் 1330 திருக்குறளையும் கரதல பாடமாக மனப்பாடம் பண்ணினேன்.
Very good.
1330 Thirukkural வந்து எல்லாருமே படிக்கிறாங்க. அந்த காரணத்தினால இது வந்து 100 கோணங்கள்ல நீங்கள் பயிற்சி பெறணும். நேராக தான் இத்தனை நாள் வரைக்கும் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அதனால நேர தலகிழ குறள் கொடுத்தா நம்பர், நம்பர் கொடுத்தா குறள், குறள் கொடுத்தா பொருள், பொருள் கொடுத்தா குறள், புலி வர குறள், எலி வர குறள், எல்லாமே எல்லா விதமான பயிற்சியும் கொடுத்தாதான் உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் இப்படி முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு திரும்பி பயம் ஆரம்பிச்சுது. இது படிக்கவே ஒன்னப்படி என்ன அப்படின்னு ஆயிடுச்சு. திரும்பி நம்ம எப்படி இவ்வளோ படிக்கிறதுனா எங்கள் அம்மா அசரல, உன்னால முடியும், இவ்வளோ படிச்சு உன்னால இதுக்கு மேலே படிக்க முடியாதா? 6 மாசம் விடாமுயற்சி. நான் படிச்சேன்னு சொல்றது எங்கள் அம்மா படிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்களோட உங்கள் அம்மாவுக்கு திருக்குறள் மனப்பாடம் அதிகமாக தெரியும்னு நினைக்கிறேன். ஆ
அப்படி உயிரை கொடுத்து படிக்க வைப்பாங்க. ராத்திரி எல்லாம் தூங்க மாட்டோம். 1:30லேருந்து 2 மணிக்கு இது மட்டும் படிச்சிடறேன், எனக்கு தூக்கம் வரும், என்னால் முடியலம்மா அப்படின்னு. இல்லை இல்லை, இப்போ நீ கஷ்டப்பட்டா பின்னாடி நீ நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்றதோட நிறுத்திக்கல, கடைபிடிச்சாங்க. கடைசியில் 100 பேர் செலக்ட் பண்ணி 100 பேர்லேருந்து 55 பேர், 55 பேர்லேருந்து 22, 22லேருந்து 8, 8லேருந்து 1 என்ன செலக்ட் பண்ணினாங்க.
அப்பா.
திருக்குறள் மாமணி அப்படிங்கிறத உயரிய விருது எனக்கு மட்டும்தான் கிடைச்சது. 8 பேர்ல ஒருத்தரா செலக்ட் பண்ணும்போது எங்க அம்மாவோட முகத்தை பார்க்கணுமே. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நான் +2 படித்த உடனே 95% வாங்கியிருந்தேன். படிக்கிறதுக்கு முன்னாடி நான் படிக்கக்கூடாது, கல்லூரியிலே சேரக்கூடாதுன்னு பல தடைகள். நான் படிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி நான் கல்லூரிக்கு போகிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் இருந்தது. பல போராட்டங்கள். எங்கள் அம்மா இவ்வளோ பிரச்சனையை தாங்கிக்கிட்டாங்க நான் படிக்கிறதுக்கு. அப்போ கூட நான் கேட்டேன், நம்மளோட வாழ்க்கையாக பொண்ணோட படிப்பான்னு வரும்போது எப்படி நீ என்ன படிக்க வச்ச அப்படின்னு கேட்டேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, 35 வருஷமாக நானும் குடும்பம் பண்ணினேன், 35 வருஷமாக நான் அமைதியாக தானே இருந்தேன், நான் எதிர்த்து ஒரு வார்த்தை பேசலை. ஆனால் என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நான் வாய் திறக்கலைன்னா நான்லாம் ஒரு தாயா?
Very good.
அந்த வார்த்தை தான் என்னை படிக்க வச்சிருக்கு, அந்த வார்த்தை தான் என்னை படிக்க வச்சிருக்கு.
ம்.
அந்த தாய் இன்னைக்கு நம்பிக்கையா இல்லைன்னா நான் இங்கே நிற்கவும் முடியாது, பேசவும் முடியாது, நீங்கள் கேட்டிருக்கவும் முடியாது.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி.
தாயாரால் உனக்கு பெருமை, உன்னால் இந்த கல்லூரிக்கு பெருமை, இந்த கல்லூரியால் இந்த நிகழ்ச்சியில் கலந்துற எங்களுக்கு பெருமை.